அந்த நீதிமன்றத்திலையும் அதில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி அதை காலதாமதப்படுத்தி அந்த நீதிமன்றத்திற்கான தீர்ப்பை காலதாமதம் பண்றது மூலம் அவர்களுடைய ஊழல் வந்து ஒரு தற்காலிகமாக மறைக்கப்படுகிறது. அதை வந்து அதுக்கு இத்தனைக்கும் அந்த வழக்கை போட்டது திமுக. ஒருத்தர் பவர்ஃபுல்லான இடத்துல போயிட்டாருன்னா, இப்போ பவர்ஃபுல்லான இப்போ ஆல்ரெடி அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கு, மாண்புமிகு முதலமைச்சருக்கு மிக நெருங்கிய வட்டத்தில் இருக்கிறாரு. நீ கரூரை வந்து தன்னுடைய கோட்டையா வச்சிருக்கன்றத வெளியில பறைசாற்றுறாரு. இன்றைக்கு வந்து திமுக அரசாங்கத்துக்கு நாம் 4 வருடங்களாக 22,000 கோடி நேரடியாக சம்பாரிச்சு கொடுத்துருக்காரு. சரி, கோர்ட்டு மூலம் வரதுனாச்சும் ஒன்று இருக்குமான்னு பார்த்தா காவல்துறையை சேர்ந்த அஸ்ரா கார்க தலைவர் ஐஜி அவரு கீழே இப்போ இன்ஸ்பெக்டர் எஸ்பி எல்லாம் ஒரு குழு 10 பேர் கொண்ட குழு ஆய்வு செஞ்சு திரும்பி காவல்துறைக்கு சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டை அவங்களே எந்த அளவுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்படியே ஐஜி கார்க் தமிழ பரவுறாங்க, அருணா ஜெகதீசன் பறக்குறாங்க. இங்க வந்து SenthilBalaji ஒரு அறிக்கை விடுறாரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருக்கக்கூடிய மின்துறை அலுவலர் வந்து அவங்க அறிக்கை விட்ட மறுநாளே அவங்களுக்கு பதவி உயர்வு. BussyAnand எங்க போயிட்டாரு? AadhavArjuna அங்க போயிட்டாரு. நிர்மல்குமார் எங்க போயிட்டாரு? Vijay வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்றாரு. நேரடியா திமுக முகமா யார் பேசுறாங்க? விடுதலை கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் பேசுறாரு. கூட்டணி கட்சிகளை வந்து தூண்டிவிட்டு திமுக வந்து Vijay என்ன பண்ணுன்றதை நேரடியா பண்ணாம அந்த கூட்டணி கட்சியின் மூலம் பண்ண வைக்கிறாங்க. இதுதான்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் தான். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி. நல்லா இருக்குமா?
நான் இப்போ பார்த்தோன்னா உச்சநீதிமன்றம் SenthilBalaji அவர்களுக்கு வந்து நிபந்தனையோட அமைச்சர் பதவி நீங்கள் ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து நீதிமன்றம் சொல்றதுல நம்ம வந்து பொது வழியில் எதுவும் வைக்க முடியாது. நிபந்தனைகள்னு ஒரு செக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து இன்னைக்கு ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து உள்ளே கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு மாறுபட்ட தீர்ப்பு வந்திருக்குது. நிபந்தனையோட வந்து நீங்கள் ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து எப்படி சொல்றதுனே தெரியல. அதே நீதிமன்றம் தான் SenthilBalaji வந்து சாட்சிகளை கலைக்கிறாரு, 2000 பேரை புதுசாக சேர்த்திருக்காரு, இது வந்து வழக்கு வந்து நீர்த்தி செய்யறதுக்கான கண்டனத்தை தெரிவிக்கிறோம்னு சொல்லி மாநில அரசுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் முன் வச்சுது. இன்றைக்கு ஜனநாயக நாட்டில் சட்டப்படி எல்லாம் நல்லா நடக்கிறதுனால இப்போ நிபந்தனை கூட இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க வந்து சட்ட போராட்டத்தில் நாங்கள் வென்றெடுத்த மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. இவங்க பண்ணுற ஊழல் எல்லாம் திமுக பண்ணிடுறாங்க. சட்ட போராட்டத்தில் உள்ள போயிட்டு நாங்கள் வந்து அதை காலதாமதம் பண்ணுறோம் தான், வென்றெடுத்ததுன்னு சொல்ல மாட்டாங்க. காலதாமதம், தாமதிக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக தான் பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து கடைசியான ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு வழிகாட்டியாக நமக்கு ஒரு நிவாரணமாக எங்கே போய் சென்றடையணும், நீதிமன்றம் தான் சென்றடையணும். அந்த நீதிமன்றத்திலையும் அதில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி அதை காலதாமதப்படுத்தி அந்த நீதிமன்றத்திற்கான தீர்ப்பை காலதாமதம் பண்ணுறது மூலம் அவர்களுடைய ஊழல் வந்து ஒரு தற்காலிகமாக மறைக்கப்படுகிறது. அதை வந்து அதுக்கு இத்தனைக்கும் அந்த வழக்கை போட்டது திமுக. SenthilBalaji மேலே அந்த பஸ் கண்டக்டருக்கெல்லாம் வந்து பணம் தந்து லஞ்சம் வாங்கிட்டாருன்றதை வழக்கு போட்டது திமுக. அதற்கான காணொலி வந்து அவர் SenthilBalaji யை பற்றியும் அவருடைய தம்பி அசோக்கை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய மாநாட்டில் என்னென்ன மாதிரி முதல்வர் பேசினார்ன்ற காணொலிலாம் வலைதளத்தில் வந்துக்கிட்டே இருக்கு, நீங்கள் பாருங்க. அவர் அங்கே போனோன்னா நம்மக்கிட்ட அங்கே போயிட்டு திமுகவை சேர்ந்தோன்னா அவர் புனிதராயிடுறாரு. அங்கே போனோன்னா இவர் வந்து SenthilBalaji தான் இருக்கிறதுலே எங்களுடைய தளபதியிலே மிகச்சிறந்த தளபதினு சொல்லிட்டு அவருக்கு முப்பெரும் விழா நடக்கிற ஒரு கான்செப்ட்லாம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு கரூரில் நடந்த கலவரத்துக்கு முக்கிய ஆட்களாக கூட அவரை வந்து சொல்கிறாங்க, பின்புலமாக அவர் தான் இயக்குனார்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவு உண்மைலாம் நமக்கு தெரியாது. ஆனால் வந்து இது வந்து தாமதிக்கப்பட்ட நீதி தான். ஆனால் வந்து இதுக்கு இது மாற்றம் வரும். ஏன்னா SenthilBalaji ஏற்கனவே அவசர அவசரம் மலைச்சு அமைச்சர் பதவி ஏற்றினவனை தான் நீதிமன்றம் தலையிட்டது. உனக்கு ஜாமீன் வேணுமா அமைச்சர் பதவி வேணுமா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தலையிட்டவொன்னா அவருக்கு ஜாமீனே போதும், அமைச்சர் பதவி வேணுன்றாரு. இன்றைக்கு நிபந்தனைகள் சொல்றாங்க. இந்த நிபந்தனைகளை கண்டிப்பாக எந்த முதன்மை நிபந்தனை என்ன இருக்குன்னா, உங்கள் சாட்சிகளை நீங்கள் யாரும் நேரடியாக சந்திக்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு எதிர் இப்போ அவர் அமைச்சர் ஆயிட்டாருன்னா அவருக்கு எதிராக எப்படிங்க சாட்சி சொல்லுவாங்க? இது முரண்பாடின் உச்சந்தாங்க. அது ஒருத்தருக்கு பவர்ஃபுல்லான இடத்துல போயிட்டாருன்னா, இப்போ பவர்ஃபுல்லான இப்போ ஆல்ரெடி அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கு, மாண்புமிகு முதலமைச்சருக்கு மிக நெருங்கிய வட்டத்தில் இருக்கிறாரு. நீ கரூரை வந்து தன்னுடைய கோட்டையாக வச்சிருக்கன்றத வெளியில பறைசாற்றுறாரு. இன்றைக்கு வந்து திமுக அரசாங்கத்துக்கு நாம் 4 வருடங்களாக 22,000 கோடி நேரடியாக சம்பாரிச்சு கொடுத்துருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் பொது வழியிலே வைக்கிறாரா இல்லையா? டெய்லி 1.5 கோடி பேர் குடிக்கிறான், 15 கோடி ரூபா வசூலாகுது, வருஷத்துக்கு 330 கோடி ரூபா வசூலாகுது, கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 5500 கோடி வருது. இந்த 330 வந்து மாசத்துக்கு வருஷத்துக்கு 5500 கோடி, 5500 கோடி இன்ட்டு 4 சேர்த்து 22,000 கோடியை நேரடியாக திமுக கஜானாக்கு அவர் வழங்குறாரு. அவங்க தேர்தல் செலவுக்கு வழங்குறதுனால அவரை வந்து துரைமுருகனை விட அவங்க இருக்கக்கூடிய திண்டுக்கல் பெரியசாமி அதிகமாக ஓட்டு விசாரத்தில் ஜெயிச்சார். அவரை விட, KN நேருவை விட, அவர்களுக்கு TR பாலுவை விட, ராஜாவை விட, கனிமொழியை விட இன்றைக்கு திமுக அதிகமாக யாரை நம்புகிறதுனா SenthilBalaji, கரூர் SenthilBalaji யை நம்புது. அதனால இது வந்து அந்த நிபந்தனைகள் சொல்றது என்னன்றது வந்தால் நம்ம பொதுவெளியை பற்றி சொல்ல முடியும்.
நான் இப்போ BussyAnand அவர்கள் வந்து தலைமறைவாக இருக்காரு அப்படின்னு நம்ம நியூஸ்லாம் பார்க்க முடியுதுண்ணா. இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது நம்ம பார்க்குறோம். அப்புறம் கரூர் வழக்கு அது எப்படி போயிட்டு இருக்குது?
இல்லை, வரும் வழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ வந்து திமுகவுடைய ஆட்சி காலத்தில் இது நடந்திருக்கு. 48 42 பேர் வந்து இறந்துருக்காங்க. திமுகவுடைய ஆட்சி காலத்தில் அவங்களுடைய நிர்வாகத்திறன் சீர்கட்டி இருந்ததுனால தான் நடந்திருக்கு. பட் ஆனால் இவங்க வழங்கப்பட்டதெல்லாம் வந்து இவங்க ஆர்கனைஸ் பண்ண எல்லா விஷயமுமே திமுக சாதகமான ஆட்களே உள்ள கொண்டு வந்தா இதற்கான நீதி எப்படி கிடைக்கும்? நம்ம குற்றச்சாட்டுறது எங்க குற்றச்சாட்டுறோம்? காவல்துறை இதை சரியா ஹேண்டில் பண்ணல. அதிகமான ஆட்கள் வந்துட்டாங்க. 500 பேர் தான் இருந்தாங்க. 10,000 பேருக்கு 30,000 பேர் வந்தோன்னா 1500 பேர் ஃபோர்ஸ் இறக்கல. அங்கே எஸ்பி ஸ்பாட்ல இல்லை, மாவட்ட கலெக்டர் உண்மையான அனுமதி பெற்றாங்களா, அந்த எஸ்பி என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம உண்மை அறிவு குழு அமைச்சோம், அதுக்கு பதில் சொல்லலை. மாவட்ட கலெக்டருக்கு அதற்கான பதிலை சொல்லாமல் ஃபோன் எடுக்காம போயிட்டாரு. இன்னைக்கு உரிமை மீறலா அவங்க கொண்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பாராளுமன்றத்தில் உரிமை மீறலாக இருப்போம். ஏன்னா வந்த குழு வந்து மாவட்ட தலைவரோ மாநில தலைவரோ கிடையாது. பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா, மத்திய மாநில மக்களவையோட எம்பிஸ் அவங்க சொல்றதுக்கான ஒரு கலெக்டருக்கு கேள்வி கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கும். ஒரு எஸ்பி கிட்ட விளக்கம் கேட்டது அவங்களுக்கு எல்லா உரிமையும் இந்த நாடு வழங்கியிருக்கு. ஆனால் ஒரு எம்பியோடைய சப்ஜெக்டே நாங்கள் பேச மாட்டோம், அவங்ககிட்ட வந்து நான் வாக்குமூலம் கொடுக்க மாட்டோம்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு நம்மகிட்ட பதிலே கிடையாது. ஸோ அதற்கான ஒரு ப்ராசஸ் தனி. அப்போ இன்றைக்கு அவசர அவசரமாக தனிநபர் ஆணையத்தை அருணா ஜெகதீசன் தலைமை நீங்கள் அமைக்கிறீங்க. அதுக்கு வந்து ஜியோ வந்து நீங்கள் அரசாணை வெளியிடவே இல்லை. அவசர அவசரமாக இறந்த காலையில் 10 லட்ச ரூபா செக்கு கொடுத்த அடுத்த நிமிஷமே அருணா ஜெகதீசன் அங்கே போகிறாங்க. ஏன் அவ்வளோ அவசரமாக விசாரணை பண்ணி என்ன கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல. செத்தம் வீட்டில் போய் இவங்க என்ன விசாரணை நடத்துவாங்கன்னு தெரியல. இது ஒன்று. சென்னை உயர்நீதிமன்றம் அஸ்ரா கார்க் தலைமையில், ஐஜியோடைய தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அவர்களும் அந்த குழு சம்பந்தப்பட்ட ஒரு 10 ஆஃபீஸராக அவர் எடுத்திருக்காரு. அதற்கான அனுமதியை கோர்ட் வழங்கியிருக்கு. அந்த 10 ஆஃபீஸரும் அஸ்ரா கார்க்கும் யாருடைய தலைமையின் கீழே இருக்கிறாங்க? தமிழக அரசின் தலைமையின் கீழே தாங்க வேலை செய்கிறாங்க. அவர் வந்து நேர்மையானவர்ன்றதுல மாற்றம் இல்லைங்க. ஆனாலும் ஒரு சாமானியனுக்கு ஒரு டவுட் வருமா இல்லையா? நீங்கள் வந்து அருணா ஜெகதீசனும் நீங்கள் நியமிக்கப்பட்ட தனிநபர் ஆணையம், அது எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுவரையும் ஒரு ஆணையத்தினுடைய எந்த விஷயத்தையும் திமுக பொது வழியில் வெளியிட்டதும் இல்லை, அது நிறைவேற்றினதும் இல்லை. அதுக்கு சும்மா ஒரு கண் துடைப்பு. சரி, கோர்ட்டு மூலம் வரதுனாச்சும் ஒன்று இருக்குமான்னு பார்த்தா காவல்துறையை சேர்ந்த அஸ்ரா கார்க் தலைவர் ஐஜி அவரு கீழே இப்போ இன்ஸ்பெக்டர் எஸ்பி எல்லாம் ஒரு குழு 10 பேர் கொண்ட குழு ஆய்வு செஞ்சு திரும்பி காவல்துறைக்கு சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டை அவங்களே எந்த அளவுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம், தமிழக காவல்துறை விட்டு தனியாக வெளியில வாங்க, சிபிஐ விசாரணை கொடுங்க. சிபிஐ விசாரணை கொடுத்தா என்ன மொத்த ஃபைல் அவங்கள்ட்ட போயிடும். அவங்க ஸ்பாட்ல போய் என்ன நடந்ததுன்னு சொல்லி விசாரிப்பாங்க. அதற்கே இந்த அரசாங்கம் பயப்படுதுன்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நாங்கள் முன்னாடி இருந்து அவங்களுடைய மனைவி கேட்டுட்டு இருக்காங்க. மனைவி மதிவதி என்ன கேட்குறாங்க, ஆம்ஸ்ட்ராங் வந்து இங்கே தமிழக அரசு செல்லுகின்ற அந்த வழக்கின் போக்கு எங்கள் மேல் நம்பிக்கை இல்லை, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறைகளுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, அவர்கள் வந்து சில க்ளூஸ்லாம் வச்சு தான் வேணுமே கொண்டுனாங்களா அவங்க குற்றம் சாட்டினாங்க. குற்றம் சாட்டினோன்னு அவங்க என்ன சொல்றாங்க, சிபிஐ வழக்குக்கு வேணும்னு சொல்லி அவங்க நீதிமன்றம் போறாங்க. சிபிஐ வழக்கு இப்போ நீதிமன்றம் அப்ரூவ் பண்ணுது. தமிழக அரசுகளோட வழியில மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை. இப்போ உச்ச நீதிமன்றம் போய் மேல்முறையில் என்ன பண்றாங்க, சிபிஐ வழக்கை வந்து அவங்க கோடுறதை நீங்க தடை விதிக்கணும்னு சொல்லி நிக்கிறாங்க. இதுல எந்த அளவு எங்க கேப் இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? நீங்க காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, நான் கேஸ் போடுறேன், கோர்ட்டு சிபிஐ வழக்கை அது மாத்தணும்னு சொல்லி சொன்ன பிறகு நீங்க ஏன் கம்முன்னு இருக்காம அந்த சிபிஐ உள்ள கொண்டு வர மாட்டேன்றீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் உச்ச நீதிமன்றம் போய் தடை கேட்கறீங்க? கேட்போமா இல்லையா? சரி, இதே சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுது, கல்லீரல் திருட்டு கணையம் திருட்டுல தமிழக அரசு வந்து செயலற்றத்தனமா இருக்கு. சும்மா வந்து சிதார் மருத்துவமனை திருச்சியிலையும் பெரவலூர்ல இருக்கக்கூடிய தனலட்சுமி மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய மருத்துவமனையும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கண் துடைப்பா பண்ணியிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையத்தில் மிகப்பெரிய லெவலில் கந்துவட்டியின் மூலம் கல்லீரல் திருட்டும் இதுவும் திருட்டும் நடந்து இருக்கு. அங்கே திமுகவை சேர்ந்த ஆனந்தனை இனி வரைக்கும் கைது பண்ணலை. இப்படி பல குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. வைக்கிறாங்களா இல்லையா? இவங்க திமுக என்ன சொல்லுது, இது வந்து திருட்டு இல்லை முறைகேடுன்னு சொல்லி ஈஸியாக தப்பிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றமே அதற்கான ஒரு குழுவை சின்கா தலைமையில் ஒரு குழு அமைக்குது. அந்த குழுவை அமைத்து இன்றும் தமிழக அரசு அந்த கல்லீரல் கணையம் கல்லீரல் சிறுநீரக திருட்டு சம்பந்தமான அந்த குழுவினுடைய ஆய்வை துரிதப்படுத்தவே இல்லை. அது அப்படியே நிக்குது, நகரவே இல்லை. நல்லா கேளுங்க, நகரவே இல்லை. ஆனா Vijay க்கு அப்படியே தீயா பரவுறாங்க, அப்படியே ஐஜி கார் தலைமையில பரவுறாங்க, அருணா ஜெகதீசன் பறக்குறாங்க. இங்க வந்து SenthilBalaji ஒரு அறிக்கை விடுறாரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருக்கக்கூடிய மின்துறை அலுவலர் வந்து அவங்க அறிக்கை விட்ட மறுநாளே அவங்களுக்கு பதவி உயர்வு. அந்த மின்துறை அதிகாரி ஒரு பெண்மணி அறிக்கை விடுறாங்க, இல்லை நாங்களாம் கரண்ட்டை கட் பண்ணலங்க, நாங்கள் கரண்ட்டெல்லாம் கரெக்டாக தான் வச்சிருந்தோம்னு ஒரு அறிக்கை விடுறாங்க. பக்கத்தில் அமுதா ஐஏஎஸ் இருக்கிறாங்க, தீரஜ்குமார் ஐஏஎஸ் இருக்கிறாங்க. அவங்க அறிக்கை விட்ட 2 நாள் கழிச்சு அவங்களுக்கு பதவி உயர்வு எது கொடுக்குறாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் வந்து நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய மந்திரிகளும் அமைச்சர்களும் இதற்கான பிரச்சனை என்னன்றதை பொது வழியில மக்கள்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னா அந்த துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் வாயை திறக்கல, அந்த துறை சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ வந்து அப்புறம் பொது வழியில அப்புறம் பேசுறாரு. அவசர அவசரமாக அந்த துறை சம்பந்தப்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயும் பேசாம அவசர அவசரமாக 2 ஐஏஎஸும் தேவிசன் ஆசீர்வாதம் ஐபிஎஸும் மின்துறை அதிகாரிகளும் பொது வழியில வைத்து அரசாங்கத்தை பின்னித்தள்ளி அதிகாரிகள் நமக்கு ஏன் விளக்கம் தரணும்? நாங்கள் அதிகாரிகளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலையே, நாங்கள் தேர்ந்தெடுத்தது சட்டமன்ற உறுப்பினர்களை நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம். நாங்கள் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கல. அதிகாரி இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு வேற இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறப்ப அவசர அவசரமா ஏன் நீங்க அதிகாரிகள் பின்னாடி இந்த கவர்மெண்ட் முன்னாடி தள்ளி பின்னாடியே ஒளிஞ்சிக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இதுக்கெல்லாம் இவங்க வெளியே இல்லை. அப்ப கல்லீரல் சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சைக்கான அந்த நிர்வாக குழுக்கோணை அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அந்த வேகத்தை ரொம்ப ஸ்லோவா இன்ச் பை இன்ச்சா தமிழக அரசு ஸ்டாப் பண்ணி Vijay யினுடைய வேகத்தை ஜெட்டு வேகத்துல இயக்குது. BussyAnand எங்க போயிட்டாரு, AadhavArjuna அங்க போயிட்டாரு, நிர்மல்குமார் எங்க போயிட்டாரு, Vijay வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்றாரு. நேரடியா திமுக முகமா யார் பேசுறாங்க? விடுதலை கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் பேசுறாரு. நேரடியா இவங்க பேச மாட்டேன்றாங்க. அவர் சொல்றாரு, நீங்க Vijay க்கு உங்களுக்கு அண்டர் டீலிங்கா, நீங்க அவரை கைது பண்ண வேணும் அப்படின்னு நேரடியா இவங்களுடைய குரலை அவர் ஒலிக்கிறார். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நிர்வாகத்திறனை பற்றி யாருமே பொதுவில் பேச மாட்டேன்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்
ஆனா அவர் சொல்றாரு பாஜகவின் குரலா தான் Vijay அவர்கள் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஏங்க, இப்ப வந்து இன்னைக்கு Annamalai ஜி கூட நேற்று ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு, நாயனார் கூட ஒரு விளக்கம் கொடுத்துருக்காருங்க. என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கு நிர்வாகத்திறன் எப்படி சீர்கட்டு இருக்குன்றது நாங்க பொது வழியில சொல்றோம். அதை நீங்க Vijay க்கு சப்போர்ட் பண்றப்ப நீங்க எடுத்துக்கிறீங்க. நீங்க எடப்பாடி அவர்கள், நீங்க திமுக அரசாங்கம் இந்த நிர்வாகத்தை எப்படி சரியா கையாளல, போலீஸ் துறை செத்து விட்டது அன்றைக்கு, உளவுத்துறை சுத்தமா இல்லை, போலீஸ் துறை வந்து இந்த நிர்வாகத்தை சரியா ஹேண்டில் பண்ணி தான் நம்ம 41 உயிர்களை காப்பாத்திருக்கலாம் அப்படின்றத சொல்றத இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, Vijay க்கு இவங்க சப்போர்ட் பண்றாங்க, நாம நம்மளை எகென்ஸ்டா பாக்குறாங்கன்ற மாதிரி இவங்க இந்த கட்டமைப்பை பிம்பம் பண்றாங்க. இவங்களா அப்படி ஒரு டிசைன் பண்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கு Vijay அவர்களை வந்து எவ்வளோ தூரம் வளர்றாரோ திமுக அதுக்கு சந்தோஷப்படுகிறது. ஏன்னா Vijay வந்து கூட்டணியில் வராம தனிச்சு இருந்தா திமுக லாபம் Vijay திமுக நினைக்கிறது. ஆனா வந்து பாருங்க, அந்த சைடு அந்த வழக்கை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வழக்கை கம்மி பண்ணிட்டு இதை மட்டும் ஸ்பீட் பண்றதுல என்ன லாபம் இருக்கு? இதுல ஒண்ணுமே இல்லையா இல்லையா? இதை தான் நம்ம பொது வழியில் வைக்கிறோம். நம்ம பொது வழியில் என்ன வைக்கிறோம்? சிபிஐ வழக்கின் மாற்றத்துக்கு ஏன் மாற்ற மாட்டீங்க? எங்களுக்கு காவல்துறை மேலதான் நம்ம வந்து ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையே வைக்கிறப்ப காவல்துறை சேர்ந்தவர்களே அதை விசாரிச்சு எந்த அளவு அவுட்டு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு டவுட் வருதுல்ல, அது ஒரு டவுட் வருதா இல்லையா? அது நீங்க நிவர்த்தி பண்ணுங்க. இப்ப ஆம்ஸ்ட்ராங் வழக்கு அப்படிதான் சொல்றோம், காவல்துறை மேல அனுமதி இல்லைன்னு கோர்ட்டே ஆர்டர் கொடுக்குது, அதையே நீங்க மேல்முறையீடு போறீங்க, சரிங்களா? அப்ப இன்னைக்கு கமல் கூட நேத்து போறப்ப நீங்க அழகா நீங்க சொல்லிட்டு வந்துட்டார் பாருங்க, Vijay க்கு என்ன அட்வைஸ் சொல்ல வரும்னா அந்த அட்வைஸ்லாம் நீதிமன்றம் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா அவர் தப்பிச்சுக்கிறார். அப்ப இதுல என்ன பொருள்படுதுன்னா, இதையெல்லாம் ப்ரிப்ளான்டா ரொம்ப தெளிவா திமுக வந்து டிசைன் பண்ணி வடிவமைச்சு பண்றாங்களா? அவங்களோட IT wing இதை உடனுக்குடன் சரி பண்றாங்களா? அட் the same time திமுக நீதிமன்றங்களில் கூடிய தீர்ப்புகளை கூட நம்ம எதுவும் சொல்ல, நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு சொல்றது, ஒரு கட்சியினுடைய தலைவரை தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு கூட எங்க மாநில தலைவர் முன்வைக்கிறார். அது முன்னாள் மாநில தலைவர் முன்வைக்கிறார், அது உண்மையும் கூட. ஏன்னா அந்த கட்சிக்கும் ஒரு 20 லட்சம் 30 லட்சம் தொண்டர் இருந்தாலும் அவன் மனசு அது காயப்படும். நம்ம கட்சி தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றாங்களே நீதிபதியும் கூட காயப்படும். அதை தவிர்த்திற்கு தான் நம்மளும் பொது வழியில வைக்கிறோம். அப்ப நீதிபதி அவர்களுடைய வரலாறையும் வெளியே எடுத்து விடுறாங்க. அவன் இந்த நீதிபதியோட பின்னாடி யார் இருக்காங்கன்னா அவங்களோட நீதிபதியோட அம்மா இருந்தவங்க 2 சைட் சிட்டிங் எம்எல்ஏவா திமுக சார்ந்து இருக்கிறாங்கன்னு இந்த வரலாறுலாம் வருது, சர்ச்சைகள் வருது எல்லாத்துக்கும். இதெல்லாம் இப்படி வந்ததில்லை. நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து நம்ம கேட்டுப்போம், அவ்வளவுதான். இதனால வரும். இன்றைக்கு எல்லாத்தையும் தூண்டி துருவி வெளியில விட்டுட்டு இருக்காங்க. அது எதுக்கு எப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும், திமுகவுடைய ஊதுகுழலா வந்து கூட்டணி கட்சிகளை வந்து தூண்டி விட்டு திமுக வந்து Vijay என்ன பண்ணுன்றதை நேரடியா பண்ணாம அந்த கூட்டணி கட்சிகள் மூலம் பண்ண வைக்கிறாங்க. இதுதான் சரிங்களா? அப்ப நீங்க வழக்கை நீர்த்தி போக செய்யணும் அப்படின்னா சிபிஐ விசாரணை நமக்கு வேண்டும். எப்படி இப்ப ஆம்ஸ்ட்ராங் வழக்குல சிபிஐ விசாரணை வேண்டும் நம்ம சொல்லி வென்றெடுத்தோமோ, அதைப்படி எப்படி நீதிமன்றம் போய் அவங்க தடை எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இப்ப பொதுநல வழக்கு யாருன்னா போட்டு சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட்டாலும் இந்த திமுக அரசும் தன்னுடைய போலீஸை நம்பாமல் உண்மையை தெரிஞ்சு விடுன்ற பயத்துல மறுபடியும் மேல்முறையீடு தான் பண்ணுவாங்க.
தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரை மாதிரி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து எங்க தலைவர் வந்து யாத்திரை போறாங்கன்னா எல்லாருமே வந்து அது சந்தோஷமா தான் வரவேற்போம். இந்த தொண்டர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு கண்டென்ட். இன்னும் ஒரு 6 மாதம் வந்து எலெக்ஷன் இருக்கிறதுனால தொண்டர்களை உற்சாகப்படுத்துவோம். அங்கே இருக்கக்கூடிய பூத் லெவலில், கிளை லெவலில் தொண்டர்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணுவோம். எங்கெங்கே நம்ம வந்து பரப்புரை மூலம் எந்தெந்த இடத்துல நம்ம வந்து வலிமையாக இருக்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்குவோம். இது வந்து நம்மளாம் சீட்டு கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக அமையும். ரெண்டாவது வந்து கூட்டணி கட்சிகளோடு நம்ம மிங்கிள் ஆகிறதுக்கு இந்த பரப்புரை வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக அமையும். இப்போ எடப்பாடி அவர்களுடைய ரோட் ஷோவும் பரப்புரையில தான் ADMK கொடி எவ்வளோ இருந்தோ அந்த அளவுக்கு பாஜக கொடி அங்கே இருந்தது. அதே மாதிரி தான் இன்றைக்கு நயினார் அவர்கள் மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற அந்த பரப்புரையில் அதிகமாக அதிமுக தொண்டர்கள் உள்ள வரப்ப கீழ் லெவலில் இவங்க என்ன எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, தொண்டர்கள் ஜெல்லாவில் தலைவர்கள் கை கொடுத்துட்டாங்க, தொண்டர்கள் ஜெல்லாவில்னு ஒரு கட்டுக்கதையை பண்றாங்க. இங்க அவங்கள வந்து அந்த பரப்புரை அன்னைக்கு பார்க்க சொல்லுங்க, எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்க. அங்கே அன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக அன்னைக்கு வந்து அவர் தான் தொடங்கி வைப்பார். டெல்லியிலிருந்து நட்டா அவர்கள் வருவாங்க. இன்னும் யார் யார் எங்கே இருக்காங்களோ எல்லாருமே அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி தான் அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் எல்லா அடிமட்ட தொண்டர்களுடைய வீடுகளுக்கே நம்ம செல்றப்போ அந்த தொண்டர்களுக்கு உற்சாகம் அடைவாங்க. இன்னும் எலெக்ஷன் வேலை ஸ்பீடாக பார்க்கப்படும். இன்றும் அதிகமாக உறுப்பினர்களை உள்ளே கொண்டு வர போகிறோம். இன்ற பூத் லெவலில் நம்ம ஆல்ரெடி வந்து பூத் லெவல் மாநாடு திருநெல்வேலி நடத்தி முடிச்சிட்டோம். இன்றும் மற்ற மாநிலங்கள் மாவட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். கடைசியாக திருவள்ளூரில் 11ஆவது மாநாடு நடத்த போகிறோம். ஸோ பூத் லெவலில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப இன்னும் மக்களுடைய வெள்ளம் இதை வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கு ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அந்த சைடு அன்புமணி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க, தேமுதிக வந்து பிரேமலதா அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து மக்களுடைய நேரடியாக மக்களை சந்திக்கிறது. இப்போ சாமின்றது கோயில் இருக்கிறப்போ உற்சவர் வந்து வெளியில் வருவார்ல, உற்சவர் வெளியில் வரப்போ ஒரு எல்லாரும் போய் பார்ப்பாங்களா, அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். எல்லாரும் வந்து பார்க்குறப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட் வரும். அதன் மூலம் நம்ம ஓட்டு வலிமையை நிரூபிக்கலாம். இன்னும் பல விஷயங்கள் அதில் வந்து ஒரு மாற்றம் வரும். நிர்வாகிகள் வந்து எலெக்ஷனுக்கு எப்படி எப்படி பார்க்கணுன்ற அந்த கண்டென்ட்டை வந்து அங்கே ஈஸியாக தெரிஞ்சுக்கலான்ற பல அட்வான்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக இந்த பரப்புரை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி நயினார் அவர்கள் கொடுப்பாருன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
உங்க பொன்னான கருத்துக்களை இளையபாரத நேயர்களுக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.